மேடம், பத்திரத்தை கொடுத்துட்டு நீங்க சொல்ற மாதிரியே சொல்லிடுறேன் மேடம்.
மேடம், ஒரு சந்தேகம்.
என்ன?
உங்களை வீட்டுல பார்க்கும்போது சாந்த சொரூபியா பார்க்க அப்பாவியா இருந்தீங்க. ஆனா இங்க பத்திரகாளியா அடி பின்னி எடுத்துட்டீங்களா மேடம்? எப்படி மேடம்?
சாந்தமா இருந்தாதான் ஏமாத்துறீங்களேடா, பத்ரகாளியா மாறினாதான் அடங்குறீங்க. வீட்டுக்கு போங்க, அங்க சாந்த ஸ்வரூபிணிய பாப்பீங்க. போங்க.
சரி மேடம்.
போயிடுறேன் மேடம்.
என்னடா முழிக்கிறீங்க? உங்களை அனுப்புனது யாரு சொல்றா?
சார், யாரு சொன்னாங்கன்னா?
ஆஹா, போலீஸ் வந்தா தான் வாயை திறப்பீங்க. இருங்க, நான் கால் பண்றேன்.
Sir sir வேணாம் சார்.
sir sir sir
அப்ப என்னன்னு சொல்லு.
ப்ளீஸ் சார்.
காசுக்கு ஆசைப்பட்டு தெரியாம நாங்க பண்ணிட்டோம் சார். இனிமே பண்ண மாட்டோம் சார். எங்களை விட்டுருங்க சார்.
ஆ, நான் என்ன கேட்டேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? உங்களை அனுப்புனது யாருன்னு கேட்டேன். சொல்ல மாட்டீங்க. அப்ப போலீஸ் வந்தாதான் சொல்லுவீங்க, அப்படிதானே?
Sir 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 please sir.
சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன் சார். இவங்க தான் சார், இந்த மேடம் தான் சார் சொன்னாங்க.
அசோக், நான் இல்ல, நான் இல்ல. இவ எதுக்கு ஏன் பேர் சொல்றான்னு எனக்கு தெரியல.